அடுத்து சகடாசுரன். பூத்தனை தான் முடிஞ்சாளே. யசோதை பார்த்தவள் கொழுமோர்லாம் காய்ச்சி கொடுத்து கண்ணனுக்கு பயத்தை போக்கிட்டு, நம்ம என்னதான் இருந்தாலும் அவ ஊருக்கே தலைவி, அப்பப்ப பசுமாடு கன்றுகள்லாம் பார்க்கணும், வியாபாரம் எல்லாம் பாலு மோர்லாம் பார்க்கணும். பாலை கொடுத்துட்டு கண்ணனை விட்டுட்டு ஒரு பெரிய வண்டி சக்கரத்தை பக்கத்துல காவலா இருக்கட்டும் என்று வச்சுட்டு அப்படியே பார்க்கறதுக்கு போனாலாம். சா குடும்பினின்னு எழுதினார். குடும்பினா ஊருக்கே தலைவி, பெரிய குடும்பம், எல்லாரையும் பார்த்துக்கணும். இவன் அண்ணண்ட போன உடனே கண்ணனுக்கு ஒரே பசி, அடிக்கடி இவருக்கு பசிக்கும். உலகத்தையே உண்டவர், 7 லோகத்தை வயத்துல வச்சவர், உலகமுண்ட பெருவாயன். பசியில கை கால உதைச்சார். அந்த சமயம் பார்த்த அடுத்த அசுரன் சகடம்ங்கிற வண்டி சக்கரத்தில் ஆவேசித்தான். கடகடா குடுகுடுங்கிற சத்தத்தோட சக்கரம் ஓடி வருது. கண்ணன் அதை பார்க்கவும் இல்லை, அதை உதைக்கவும் இல்லை, அதை கொல்ற எண்ணமும் இல்லை. அவர் எப்போதுமே விட்டில் பூச்சி விளக்க பார்த்து தானே வந்து விடுற மாதிரி. பால்யோசிதென்ன பரச்சஷ்டித விஷ்பிலுங்கே எஸ்யாலபந்த சலபத்வம்னு கூரத்தாழ்வான் சாதித்தார். விளக்கேத்தி வைங்கோ, விட்டில் பூச்சி வந்து விழும். விளக்கு விட்டில் பூச்சியை கூட்டு தானே, நீ வா வா வந்து விழுன்னா அது சொல்லாது. விளக்கா எரிஞ்சிருக்கும், விட்டில் பூச்சி விழும். அது போல இவர் ஆயர் குலத்தினில் தோன்று மணி விளக்கு, அதனால விளக்கா இவர் இருக்கார். ஒரு விட்டில் பூச்சி பூத்தனா, அடுத்த விட்டில் பூச்சி சகடாசுரன், அடுத்த விட்டில் பூச்சி திருநாவர்த்தாசுரன், அடுத்த விட்டில் பூச்சி கடைசி வரைக்கும் கேசி. அவரவர்கள் வந்து இவர் பாட்டுக்கு பால் வரலேங்கிற பசியில காலை உதச்சின்னு இருக்கிறச்சே, அவன் வந்து யார் தலையை கொடுக்க சொன்னான்? சகடாசுரன் வந்து குறுக்க தலையை விட்டார். ஓத விழுந்தது. நாள்களோர் நாலைந்து திங்கள் அளவிலே கால நிமிர்த்து சகடத்தை சாடி போயின்னு பாசம். எத்தனை மாசம் இருக்கும்? ஒரு 4-5 மாசம் இருக்கும். 7வது மாசத்துல தான் சகடாசுரனை முடிச்சது. பிறந்த குழந்தைய பூத்தனையை முடிச்சிட்டார். 7வது மாசம் பிறந்த நாள் அன்னைக்கு தொட்டில்ல போட்டிருக்கிறச்சே தான் சகடாசுரன் தான் அழித்தார். ஆனா பெரியாழ்வார் பாசுரத்தில் 7வது மாசம்னு சொல்லலை. நாள்களோர் நாலைந்து திங்கள் அளவிலே, ஒரு 4-5 மாசம் இருக்கும்னாராம். ஏன் 7ன்னு சொல்லக்கூடாதா? இன்னொரு ஆழ்வார் சொல்றார், ஈடும் வலியுடை நம்பி பிறந்த 7 திங்களில்னு பாட்டு. ஓர் ஆழ்வார் சொல்லச்சே 7 மாசம்ங்கிறாரே, பெரியாழ்வார் சொல்லச்சே 4-5ங்கிறாரேனால் பெரியாழ்வாருக்கு கண்ணனிடத்துல ரொம்ப பிரேமம். அவரை காட்டியே கொடுக்க மாட்டார். என்ன வந்துருமோ என்ன வந்துருமோ, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு பாடினவர் இல்லையா? மங்களாசாசனத்தில் மற்றுள்ள வாழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதானன்னி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர். ஏன் நம்மாழ்வாருக்கோ திருமங்கையாழ்வாருக்கோ பெரியாழ்வார்னு பேர் இல்லை? விஷ்ணு சித்தர் ஸ்ரீவில்லிபுத்தூர் பிறந்தவருக்கு தான் பெரியாழ்வார்னு பேர். அவர் தான் கண்ணனுக்கு என்ன வந்துருமோ கண்ணனுக்கு என்ன வந்துருமோன்னு பிள்ளை தமிழ் பாடினவர். அவருக்கு என்னமா, நான் 7 மாசத்து குழந்தையேன்னு போட்டு உடச்சுட்டேன்னால் கம்சன் காதுக்கு செய்திப்படும். அவன் ஏற்கனவே எந்த குழந்தை எந்த குழந்தைன்னு தேடின்னு இருக்கான். ஓ, 7 மாசம்னு ஆழ்வார் பாடியிருக்கார், 7 மாசமா இருக்கிற குழந்தையா பிடிச்சின்னு வான்னுடுவோம்.
அது கண்ணனுக்கு ஆபத்தா போடும். 4 5ன்னு பாடி வைப்போம், அவன் குழம்பி போடுவான். 4ஆ 5ஆ 4 5 9ஆ 4 5 20ஆ தேடட்டும். அவன் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எங்க கண்ணனுக்கு வயசாயிடும், காப்பாத்திடுவோம் அப்படிங்கிறதுக்காக மறைச்சிட்டாராம். 7ன்னு கூட சொல்லாமல் நாள்களோர் நாலைந்து திங்கள் அளவிலே இன்னொரு பாட்டுல சொல்றார். திருவோணத்தான் உலகாளும் என்பார்களேன்னு பாட்டு. இவர் திருவோணத்தானே இல்லை, திருவோணத்தான் வாமனமூர்த்தி, ஸ்ரவண நட்சத்திரத்துல பிறந்தவர். பாத்ரபத மாசம் துவாதசி அன்னைக்கு அபிஜின் முகூர்த்தத்துல ஸ்ரவணத்துல பிறந்தவர் வாமனர். இவர் ஆவணி மாசத்துல ரோகிணி நட்சத்திரத்துல அஷ்டமியில பிறந்தவர். ஆனா ஆழ்வார் பாட்டு திருவோணத்தான் உலகாளும் என்பார்கள் அப்படின்னு பாடுறார். அத்தத்தின் 10ஆம் நாள் வந்து தோன்னிய அச்சுதன், ஹஸ்தத்திலேருந்து 10ஆம் நாள் பிறந்த பிள்ளைங்கிறார். இப்படி கூட சாமி எண்ணுவா? ஏ ரோஹிணின்னு சொல்லுங்க, அத்தத்தின் 10ஆம் நாள் யாராவது ஜோசிகரா இருந்தா கேளுங்க. பெண்ணு நட்சத்திரத்திலேருந்து எண்ணுவாள் இல்லையோ, என்றச்சே அடுத்த நட்சத்திரத்திலேருந்து எண்ணலாம், அல்லது அந்த நட்சத்திரத்தை சேர்த்து எண்ணணும்னு உண்டு. சேர்த்து எண்ணினா 10ஆம் நாளா, விட்டுட்டு எண்ணினா 10ஆம் நாளா, மேலே எண்ணினா 10ஆம் நாளா, கீழே எண்ணினா 10ஆம் நாளா, இல்லை 9 9ஆ பிரிக்கிறதுன்னு ஒன்று உண்டு. 27 நட்சத்திரத்தை முதல் வர்க்கம் 9, அடுத்த வர்க்கம் 9, மூணாம் வர்க்கம் 9 அப்படியும் பிரிக்கிறது உண்டு. இதில் நீ எந்த அத்தத்தின் 10ஆம் நாளை சொல்ற? இதெல்லாம் குழம்பட்டும்னு தானே நான் சொல்லியிருக்கேன். அவன் இப்படியே குழம்பி எண்ணிண்டே இருக்கட்டும், அதுக்குள்ள கண்ணனுக்கு வயசாயிடும். அவருக்கு ரோஹிணின்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிறார். ரோஹிணி நட்சத்திரம்னு சொல்லுவாரோ மாட்டார். 7ஆம் மாசம் சகடாசுர பங்கம் சொல்ல மாட்டார். மறைச்சு மறைச்சே பாடுறார் என்னால். அதுதான் பொங்கும் பரிவு. கண்ணனுக்கு என்ன வந்துருமோ என்ன வந்துருமோங்கிற பயம் அப்படி இருந்ததுதான் கோகுலத்தில் இருக்கிற எல்லாரும். ராமனுக்கு அந்த கஷ்டமே இல்லை. தந்தை தசரதன் சம்பராசுர யுத்தத்துல சம்பராசம் கொண்டவர். தம்பி ஒத்தத்தனும் லக்ஷ்மணனும் பரதனும் சத்ருகனும் ஒரு படைக்கு சமம். அங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஹனுமாரா சுக்ரீவனா விபீஷணனா குறவே இல்லை. இது எதான்னு கண்ணனுக்கு இருந்ததா? கூட இருந்த பலராமனே மகாபாரத யுத்தம் நடக்கச்சே கை விட்டுட்டு காணப்பட்டார். இவ்வளவுதான். ஆனா ராமனுக்கு லக்ஷ்மணன் பரதன் சத்ருகனன் ஒத்தொத்தரும் என்ன பாடு, எவ்வளவு பெரிய சைன்யம். palaraman ஒத்தரான உதவிக்கு இருந்தாரானால் தேரோட்டத்துக்கு தனியா விட்டுட்டே போயிட்டாரே. அதனால் சரி, தந்தை நந்தகோபாலன் ஆனால் வெளுத்ததெல்லாம் பாலு, தெரிஞ்சதே பாலு மோரு தயிர், அவர் எங்க சண்டை போட வரப்போறார்? அதனால யாருக்கும் கண்ணன்னு சொன்னா ஏன் இவ்வளவு பரிவு வருகிறதுனால் ரொம்ப கஷ்டப்பட்ட பிள்ளைன்னா ஒரு இடத்துல கூட இருக்கவே விடலை. மேலோட்டமா பார்த்தா கிருஷ்ண சரித்திரம் வேடிக்கையா விளையாட்டா இருக்கும். ஆனா உள்ள பார்த்தா தான் ஒத்துருமே அவருக்கு உறவே கிடையாது. எங்கோ கல்யாணம் பண்ணிட்டார், எங்கோ வாழ்ந்தார், எங்கேயோ போனார், எங்கேயோ புறப்பட்டு போயிட்டார். ramar இங்கே இவ்வுலகத்திலேருந்து பரமதத்துக்கு போறச்சே, வைகுந்தத்துக்கு போறச்சே, அன்னு சராசரத்து அயோத்தியில் இருக்கிற மொத்த பேரையும் கூட கொண்டு போனார். ஊரே உலகமே பார்க்க கிளம்பி போனார். கண்ணன் கிளம்புறச்சே ஒத்துருமே இல்லையே, யாரும் அவரை பார்க்கவே முடியாது, பார்க்கவும் விடலை. எங்கோ ரிஷிகளுடைய சாபத்தினால அம்பு பட்டதுன்னு ஒரு நுண்டி சாக்க வச்சிருந்து அதனாலே பிரபாச கஷேத்திரத்தில் படுத்துன்னு எழுந்து போயிருக்கணும்னால் ஏதோ ஒரு மேலோட்டமா பார்த்தா சந்தோஷம். ஆனா உள்ள போட்டா ஏக்கம் ஏக்கம். அவஜானந்தி மா மூடா மனுஷிம் தனும் ஆசிரித்தம். கண்ணனே கீதையில சொல்றார், என்னை பத்தி என்னங்கிற உண்மை இவன் தெரிஞ்சுக்கவே போறதில்லை அர்ஜுனா. இவனுக்காக நான் மனுஷ சரீரத்தை எடுத்துன்னு வந்தால் கண்ணனும் மனிதன் தானேன்னு என்ன நினைக்கிறானே. நான் ஏன் வந்திருப்பேன்? 8 கைகளோட 16 தலைகளோட கோரமான சரீரத்தோட வருவேன். நீ பயந்து கிட்டக்கே வரமாட்டே அர்ஜுனா. உன்னோட கிட்டக்க வரட்டுங்கிறதுக்காக மனுஷனாக பிறந்தால் அவனும் நம்மாட்டம் குழந்தை தானே, அவனும் பொய் சொன்னவன் தானே, அவனும் திருடினவன் தானேன்னு வச்சிருந்தியானால் நீ தெரிஞ்சுக்கவே போறதில்லை. அவஜானந்தி மாம் மூடா மானுஷிம் தனும் ஆசிரிதம் பரம் பாவமஜானந்தா மம பூதமகேஸ்வரம். நான் யார் உனக்காக பிறந்திருக்கேங்கிறத தெரிஞ்சுக்காத போயிட்டே அந்த தப்பை நம்ம பண்ண வேண்டாம். அவர் இன்னார் என்பதை அறிந்து கொள்வோம். சகடாசுரன் முடிந்தார். கண்ணனுக்கு மெதுவா கைகால் முளைக்க ஆரம்பிச்சது. சின்ன குழந்தையா இருந்த வரைக்கும் ஊர்ல இருக்கிற பெண்களும் தப்பித்தனர், வெண்ணையும் தப்பித்தது. மெதுவா வயசாக ஆரம்பிச்சது. யாரை திருடுறதுங்கிறத முடிவு பண்ணிவிட்டார். மனசை திருட போறாரா, வெண்ணையை திருட போறாரா? மனசை கோபி மனாம்சி நவநீத மகோவியமுஷ்ணாக, கோபிகளுடைய மனத்தையும் திருடினார். ஓ, வெண்ணையெல்லாம் திருடின்னு போயிட்டானே, வராதே, வீட்டு பக்கம் வராதேன்னு சொல்லுவலாம். இந்த பக்கமே வரமாட்டேன், 4 நாள் போக மாட்டார். அவளே யசோதை வீட்டுக்கு வருவோம். எங்க யசோதே உன் பிள்ளைய 4 நாளா காணோம் அப்படி, நீ தானே வரவாண்டான்னு சொன்னியான்னார். பேச்சுக்கு சொன்னேன், அதுக்குன்னு வராம இருந்துட்டா, பார்க்காத எனக்கு தாங்கவே முடியல, அனுப்பிச்சு வைக்கிறியான்னா அப்ப திருடுவேன் பரவாயில்லையான்னார். நீ தானே வாண்டான்னு சொன்னேன், ஆமா சரின்னு சொல்லி கூண்டு போனோம். குழந்தைக்கு மெதுவே வயசாயிற்று. ததஸ்து பகவான் கிருஷ்ணா வயசீர் விரஜபாலகைஹி சஹராமோ விரஜஸ்திரீணாம் சிக்ரீடே ஜனயன் முதம் ஸ்ருண்வத்யாக ஸ்ருண்வத்யாக கில தன் மாதுரிதி ஹோச்சுஹு சமாகதாக வத்சான் முஞ்சன் க்வசித் அசமயே க்ரோஷ சஞ்சாதஹ சஹ ஸ்தேயம் ஸ்யாத்யத்தத ததிபயः கல்பிதைஹி ஸ்தேயயோகைஹி மர்க்கான் போக்ஷன் விபஜதி சச்சயன்னாத்தி பாண்டம் பினத்தி. கண்ணன் எப்படி வெண்ண திருடினான்னு சரித்திரம் சொல்றார். இடத்தை பார்த்து வச்சுக்கிறார், கூறி போட்டு வச்சுக்கிறார். இன்று ராத்திரி இந்த வீடு. ஓ, இது என்ன கைதேர்ந்த திருடனா இருக்கும் போல் இருக்கே, கள்ளர்கள்லாம் இப்படியா திருடுவானா, போட்டு வச்சு விடுறார். பெரிய உத்திரியத்தை எடுத்து தோல்ல போட்டு விடுவார். இங்க கௌஸ்துபங்கிற தீபம் இருக்கு, அதை திறந்தா பளிச்சுன்னு வெளிச்சம் அடிக்கிறாப்புல இருக்கும். அதை மூடினுட்டா இருளன்ன மாமேனி, இருட்டோட இருட்டாயிடுவார். அதனால உள்ள போனாலும் யாருக்கும் தெரியவே தெரியாது. ராத்திரி 9 மணி வரைக்கும் தந்த பக்கத்துல படுத்துப்பார். சத்தமில்லாத 9 மணிக்கு எழுத ஆரம்பித்தார். முதல்ல குழந்தை தவழறத்துக்கு ஆரம்பிச்சது. தன்முகத்து சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போய் என் மகன் கோவிந்தன் புழுதி அழகின்றான், நின்முகங் கண்ணுளவாகில் இளமாமதி நீ இங்கே நோக்கிப்போ. பெரியாழ்வார் யசோதை பாவனையில பாடுறார், என் குழந்தை இப்பதான் தவழறத்துக்கு ஆரம்பிச்சிருக்கான். தன் முகத்து சுட்டி ஒரு திருவடி எடுத்து முன்னாடி வைக்கணும், இந்த முழங்கால் எடுத்து முன்னாடி வைக்கணும். சின்ன கௌபீன மாட்டம் கட்டி வச்சிருக்கா, அதில் தங்கத்துல இலை போட்டிருக்கு, பக்கத்துல எல்லாம் அரணா கொடியில நிறைய வாத்தியங்கள்லாம் கட்டி தொங்க விட்டுருக்கு. ஒரு திருவடியை வச்சு இன்னொரு முட்டியை வைக்கிறதுக்குள்ளே ரொம்ப சொகுசான பிள்ளை. சில பிள்ளைகள் தான் முட்டி தேய தவழும், சிலதெல்லாம் முட்டியே படாது.
சாமர்த்தியக்கார பிள்ளை. இவர் ஏற்கனவே கருப்பா இருக்காரா, முட்டி வேற தேஞ்சா என்ன ஆகும்னு அப்படி காலை தூக்கி தூக்கி வைக்கிறார். நெத்தியில சுட்டி கஸ்தூரி திலகம் லலாடபடலே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம். அந்த சுட்டி முன்னாடி போறது, சுட்டி பின்னாடி வருது, முன்னாடி போறது, பின்னாடி வருது. இதை பார்த்துட்டே இருக்கிற சந்திரன் விறுவிறுவிறுன்னு ஆகாசத்துல போயிட்டே இருந்தான். யசோதை கோவம் வந்து, உன் முகத்துல கண்ணுன்னு ஒன்று இருக்கா இல்லையா, போயிட்டே இருக்கியே, இந்த நந்தகோபாலனுடைய இந்த இந்த இடத்தை விட்டு கோகுலத்தை விட்டு எப்படி நகர முடியறது? நின்முகம் கண்ணுலவாகில் நீ இங்கே நோக்கிப்போ, பாலகன் என்ன பரிபவம் செய்யேல். இது சின்ன குழந்தை, அதனால என்ன வேணா பண்ணலான்னு சந்திரனி நினைச்சிட்டு இருக்கியா? சிறுமையின் வார்த்தையிடை மாவலை சென்று கேள், மகாபலியின் இடத்துல போ, குள்ளமா ஒரு பிள்ளை வந்தானே சின்ன பிள்ளை, அவர் ஒண்ணுமே பண்ணல இல்ல, அசடுதானேன்னு கேட்டுப்பாரு. அவன் சொல்லுவான் சின்ன பிள்ளை என்ன பண்ணும்னு. அதை தெரிஞ்சுன்னு அப்புறம் ஒழுங்கா நின்னு பாரு. என் பிள்ளை தவழ ஆரம்பித்தார். தவழ்ந்த பிள்ளை தளர்நடையிட்டான். தொடர சங்கிலிகை சலார் பிலார் என்ன தன்னுடைய திருவயிற்றிலே கட்டியிருக்கிற நான்கயிறு, திருச்சதங்கை கயிறு, கையில போட்டுருக்கிற வளையல் கயிறு, ஒண்ணுக்கொண்ணு சலார் பிலார்னு சத்தமிட மெது மெதுவா கண்ணன் தளர்நடையிட்டார். ஒரு காலில் அப்படி காலை தூக்கி வைக்கிறார், அடுத்த காலை இப்படி தூக்கி வைக்கிறார். நகர்ந்த உடனே பார்த்தால் ஒரு காலில் சங்கு, ஒரு காலில் சக்கரம், உள்ளடி பொறி தமைந்தாற்போல் இருகாலும் கொண்டு அங்கெலச்சனப்பட நடந்து. கிருஷ்ண ஜெயந்தி வந்ததுன்னா அவாவா மாக்கோலம் போடுறதுக்கு கண்ணனுடைய திருவடி கோலம் போடுவோமா? அந்த ஊர்ல பண்ண மாட்டா. பாத்திரத்துல மாவை நினைச்சு வச்சுட்டு கண்ணா வானால் வந்து காலத்தை வச்சுப்பார். வீடு முழுக்க ஓடிட்டு போன்னு ஒத்தி சொல்றா. விறுவிறுன்னு ஓடுறார். இந்த பக்கத்துல சங்கரேக, இந்த பக்கத்துல சக்கர ரேக, ஒரு காலில் சங்கு, ஒரு காலில் சக்கரம், உள்ளடி பொறித்தமைந்து இருகாலும் கொண்டு அப்படி ரெண்டு காலோட நடந்து நடந்து பிள்ளை ஓடுகிறார். முன்னாடி palaraman நடக்க முன்னல்லோர் வெள்ளி பருமலை குட்டன் முடுமுடு விரைந்தோட, ஒரு வெள்ளி பர்வத்த மலை மேருமலை ஓடுறாப்புல வேகமா போகிறான். கொஞ்சம் மெலிசு, இது ரொம்ப பெருமன். பின்னை தொடர்ந்ததோர் கருமலை குட்டன் பெயர்ந்தடியிடுவது போல், இது கருப்பு யானை வாரணம் பையன் என்று ஊர்வது போல். ஒரு காலை எடுத்து வச்சுட்டு அடுத்த காலை வைக்கிறதுக்குள்ள கூலி கொடுக்கணும். வெறுமெல்லாம் நகரமாட்டார். ஆன காலடி எப்படி மெதுவா எடுத்து வைக்கும் அதை போல நகர்ந்தார். கால் கொண்டு நடக்க ஆரம்பிச்ச உடனே கோபகுமாரர்கள் எல்லாரும் கோவலர்கள் எல்லாம் கறக்கிறார்கள். கறத்தா மாட்டினுடைய பின்பக்கத்துல கட்டி வச்சுட்டு தான் கறக்கணும். அதை போய் வேணும்னு அவுத்து விட்டுடுவார். அது ஓங்கி அந்த கோவலனை ஒரு உத உதைக்கும். ஹாஹா ஹாஹான்னு கைத்தட்டி சிரிப்பார். கண்ணுக்குட்டிக்கு சின்ன பட்டாசு கட்டி விட்டுடுவார். அது ஓன்னு ஓடும், ஓடுனா சிரிப்பார். இப்படி ஒவ்வொன்றுத்துக்கு ஏதோ தான் சிரிக்கணுங்கிறதுக்காக எல்லாரிடத்துலையும் வம்பு கிழுத்து வத்சான் முஞ்சன்னு ஸ்தேயம் மர்க்கான் போக்ஷன்னு விபஜதி சச்சேன்னாத்தி நாத்தி பாண்டம் பினத்தி. சாப்பிடும்போது வெண்ணையை மட்டும் சாப்பிட்டுடுறதில்லே, பானையை விட்டுடணுமா இல்லையா?
பண்றதில்லை. ஆழ்வார் ஒரு பாசுரத்திலே வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை வெற்படையிட்டு அதன் ஓசகட்டுகக்கும் கண்ணபிரான் கற்ற கல்வி. வெண்ணையை சாப்பிட்டுட்டு பானையை போட்டு உடைச்சுடுறாருனால் ஆத்மாவை மட்டும் அழைச்சுன்னுட்டு சரீரத்தை தள்ளிட்டு தானே போவார். மோட்சம் கொடுன்னு கேட்கிறோம், கொடுக்கிறார். சரீரத்தோட கூட்டின்னு போக மாட்டார். சரீரம் இங்கே போச்சு, அதுக்கு தான் பானையை உடைக்கிறா. இங்கே எதுக்கோ எதுக்கு இப்போ காரியம் பண்ணுற சமயத்துக்கு பானை உடைக்கிறாளே பானை உடைக்கிறாள் என்னார். அன்னைக்கு கண்ணன் பானையைத்தானே உடைச்சார், அந்த பானை தான் இது. இந்த சரீரத்தை கீழே தள்ளியாச்சு, ஆத்மா தன்னுடைய சொத்து, அதை அழைச்சின்னு போய் சிறந்த சக்கர பொங்கல் சாப்பிடணும் வைகுந்தத்தில் வச்சுட்டு அதற்காக பானையை தள்ளிவிட்டு பாண்டம் பினத்தி அது சத்தம் கேட்டு ஒரு ஓசை அவருக்கு பரம திருப்தியாம். எத்தனை ஜென்மமா இந்த ஆத்மாவை வா வான்னு சொல்லியிருக்கேன், வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிருப்பான். இன்னைக்கு சரணம்னு சொன்னதுக்கு நல்ல வேளை இந்த பானையை உடைச்சிட்டு இவனை கூட்டின்னு போயிட்டோம், இந்த சொத்து நமது என்று ஒரு இனம் புரியாத சந்தோஷம். அதனாலதான் வெண்ணையை சாப்பிட்டுட்டு பானையை போட்டு பாறாங்கல்லில் போட்டு மோதி உடைப்பறான். அது உடைச்ச காலியான பானை வேற சத்தம் வரும், வெண்ணெய் இருக்கிற பானை வேற சத்தம் வரும். சத்தம் வருமா? அது காலியான பானைன்ற சத்தம் கேட்டா தான் ஆச்சு வெண்ணெய் தீர்ந்ததுன்னு ஹா ஹா ஹான்னு சிரிப்பறான். அதில் கொஞ்சம் பாக்கி இருந்தது, ஓ இந்த சரீரத்தை விட்டுட்டோம் போல் இருக்கே, இவன் திரும்பி இதே லோகத்துக்கு வந்துருவனோ, நமக்கு மோட்சம் கொடுத்துட்டார். பாதி ஊருக்கு போகிறச்சே ஏதோ அந்த இடத்துல ஒரு சொத்தை வச்சுட்டு வந்தாப்புல இருக்கேன்னு இவன் ஞாபகம் வந்தது, vaikundam பக்கம் போக மாட்டான், திரும்பி வந்துருவோம். அதுவும் நம்ம சுத்து வட்டாரம் உறவுக்காரா இருக்காளே, வா வான்னு இழுத்துன்னு கொக்கி போட்டு கூட்டுண்டே இருப்பா. இதுக்காகத்தான் அவர் வாசனையே விடுறதில்லை. மொத்தமா பானையை பேத்துட்டு ஆத்மாவை கூட்டின்னு போனா தான் இவன் வருவான்னு நினைச்சிருப்பார் போல் இருக்கு. பானை உடைந்தது, வெண்ணெய் வயிற்றுக்குள் சென்றது. ஒரு நாள் திருட்டல்ல, திருட்டு பல நாள் திருட்டு. ஆழ்வார் ஒரு பாசுரத்துல சொல்லச்சே, வெண்ணெய் விழுங்கினார், வா அவ கையை வைக்கச்சே களவேள் வெண்ண துடுவண்ண கள்வாவென்பன் பின்னையும்னு பாட்டு. வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணெய் வாரி விழுங்கியிட்டு கள்வனுறங்குகின்றான். மேருமலை அளவுக்கு வெண்ணெயை திரட்டி வச்சிருந்தேனே, மொத்தத்தையும் பிள்ளை சாப்பிட்டானே. இது ஒருத்தருடைய பாட்டு. இன்னொரு பாட்டு, விரலோடு வாய் தோய்ந்த வெண்ணெய், விரல் எடுத்து வெண்ணெயில வச்சு வெண்ணெய் எடுத்து வாயில வச்சுக்க போனார் பெண்ணு பிடிச்சுட்டான்றார். மொத்தத்தையும் சாப்பிட்ட அப்புறம் பிடிச்சாளா, இல்லை முதல்ல கையை வைக்கச்சே பிடிச்சாளா, மாற்று ரெண்டு முரண்பட்டிருக்கே பாட்டுன்னு விசாரித்தனர். பராசர பட்டர் சமாதானம் சொன்னாராம், நீரேன் திருட்டு ஒரே ஒரு நாள் திருட்டுன்னு நினைக்கிறீர்? திருட்டு பல நாள் திருட்டு. ஒரு நாள் வெள்ளிமலை அளவுக்கு வெண்ணையை சாப்பிட்டப்புறம் பிடிபட்டான், இன்னொரு நாள் கையை வைக்கச்சேவே பிடிபட்டுட்டான். இப்படி உண்டு அப்படி உண்டு. எப்படி திருடினார்? அவரோ இருட்டா இருக்கார், ராத்திரி வேளை திருட போறார், எப்படி தெரியும்னால் அவர் வழி வச்சிருக்கார். கௌஸ்துபங்கிற நீலநாயக கல்லு சாத்தின்னு இருக்கார், 5 பளின்ற கல்லு மேல உத்திரியத்தை போட்டு பூத்திப்பார். எந்த வீடுன்னு தெரிஞ்சவொடனே அங்கே போன உடனே உத்திரியத்தை கழட்டுவார்.
சிரிப்பார், நமக்கும் வெண்ணெய் கிடச்சுடுத்து அப்படின்னு வாயை திறந்து சிரிப்பார். சிரிப்பில் இருக்கிற ஒளி வெண்ணெய் கிடச்சிரும், கிடுகிடுன்னு சாப்பிட்டுருவார். யாரான வராப்புல சத்தம் கேட்டது உத்திரியத்தை முழுடுவார், வாயை பொத்தினுடுவார். பொத்தினுட்டா பல்லு தெரியாது இல்லையா? பல்லு தெரியாதுன்னா வெளிச்சமே கிடையாதான். இருந்தாலும் ஒரு தோழி பெண்ணு கெட்டியா ஒரு நாள் பிடிச்சிட்டா, கையும் மெய்யுமா பிடித்து கண்ணன் அதிர்ந்து நின்றார். கஸ்தம்பால நீ யாருன்னு வேணும்னு கேட்கிறா, நன்னா தெரியும். ஆனா வேணும்னு பிள்ளாய் நீ யார் யோசிச்சு திரு திருன்னு முழித்து பலானுஜஹா, நான் பலராமனுக்கு தம்பின்னார். ஏன் வாசுதேவன் கண்ணன் சொல்லக்கூடாதன்னால், இல்லை இந்த ஊர்ல பலராமனுக்கு நல்ல பேரு, சாதுன்னு பேரு, நான் அவன் தம்பி பரமசாது, அவர் சாது, நான் அவர் தம்பியா, நான் இன்னும் ரொம்ப சாது. சரி சரி கிமிஹதே, எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தேன்னா மன்மந்திரா சங்கையா, எந்த வீட்டை பார்த்தாலும் என் வீடாட இருக்கு, என் வீடு நினைச்சு மயங்கி போய் வந்துட்டேன். சரி வந்தியே, தன் நவநீத பாத்திரம் இவரே ஹஸ்தம் கிமர்த்தன்யசே, எதுக்கு அந்த வெண்ண பாத்திரத்தில் கை வச்சே? ஓ அதுவா பெண்ணே, என்ன சொல்றது, அப்பதான் யோசிக்கணும். கேள்வி கேட்டுட்டா பதில் என்னன்னு தெரியாது. அதுக்கு சொன்னார், என்னுடைய 10-15 கண்ணுக்குட்டியிலே ஒரு குட்டி கண்ணுக்குட்டியை 4 நாளாக காணும், அது எங்கே எங்கேன்னு தேடிருந்தேன். ஒருவேளை உன் வீட்டில் இந்த பாத்திரத்துக்குள்ள ஒளிஞ்சுட்டு இருக்கோன்னு எனக்கு ஒரு சந்தேகம், அதுக்காகத்தான் இந்த பானையில் இருக்கான்னு பார்த்தேன். இருந்துதான் அவளும் கேட்டா. இல்லை நீ வந்தா இல்லேன்னு சொல்லிட்டு போலாம் தான் காத்திருந்தேன், வந்துட்டியோ இல்லையோ, இல்லேன்னு சொன்னார். ஓட்டமா ஓடிப்பட்டார். காற்றில் கடியனாகி ஓடி அகம்புக்கு காற்றை விட வேகமா போனா அவ இன்னும் பார்த்துட்டே இருக்கா. வெண்ணையும் காணும், பெண்ணையும் காணும், மனசையும் காணும், கண்ணுக்குட்டியை பத்தி பேச்சே இல்லை. ஆனா திருட்டு இப்படியும் பல நாள். பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேல் ஏறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறு ஆற உண்டான். ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு ஓட்ட போட்ட உரல் வச்சிருப்பா. நல்ல உரலா இருந்தா நெல்லு குத்துறதுக்கு பயன்படும். ஓட்ட விழுந்த பொத்த உரலா இருந்தா கண்ணன் கவுத்து போட்டு ஏறி உரியில இருக்கிறத எடுக்கிறதுக்குன்னே வச்சிருக்கா. அதுக்கு வேற ஒன்றும் பயன் இல்லை. கீழே சொன்னேனே, அவருக்குன்னு எது இருந்தாலும் அவருக்கு பிடிக்கும், விஷப்பாலா இருந்தாலும் பிடிக்கும், பொத்த உரலா இருந்தாலும் பிடிக்கும். பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேல் ஏறி திருட்டுக்கு நிறைய துணை போறதுக்கு நண்பர்கள் வச்சிருப்பார். அதுக்கு ஒரு வழக்கம் உண்டு. அது லஞ்சமா இருக்கட்டும், கொள்ளையடிச்ச சொத்தா இருக்கட்டும், ஒழுங்கா பிரிச்சு கொடுத்துட்டேன்னா புகாரே வராது. இந்த பெரிய ஊழல் புகார்கள்லாம் வருது பாருங்க, பிரிவினை ஒழுங்கா நடக்கலேன்னு அர்த்தம். இல்லைன்னா வெளியில விஷயமே வராது. கண்ணனுக்கு அந்த சூக்ஷ்மம் நன்னா தெரியும். யாரை வச்சுன்னு திருடி இருந்தாலும் வைகலும் வெண்ணெய் கைகலந்துண்டான் பொய்கலவாதி என் மெய்கலந்தானே. கையை வச்சுன்னு வெண்ணெய் வந்தது தான் பாக்கி. இந்த ஒம்பங்கு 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 ஆளாளுக்கு பிரிச்சு கொடுத்துருவார். கடைசி பங்கை தான் சாப்பிடுவார். குட்டு வெளிப்படவே செய்யாது. ஏன்னால் பிரிச்சு கொடுத்துட்டாரோ இல்லையோ. அதனாலதான் பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேலேறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறு ஆற உண்டான். அதான் சிறிய திருமழல்ங்கிற பிரபந்தத்தில் திருமங்கையாழ்வாருடைய ஆச்சரியமான பாசம். இடுப்பு நோக கடைஞ்சு கடைஞ்சு அவ்வளவு பெரிய உரியில ஏத்தி கட்டி வச்சிருக்கா. நாரார் உரி ஏத்தி. முதல்ல அந்த உரிக்கு 4 கயிறு இருந்தது.
கண்ணன் சுலபமா கையை விட்டு எடுக்க ஆரம்பிச்சுட்டார். 8 கயிறாக்கினா அதுக்கப்புறம் இவர் கைவிட முடியாது. ரொம்ப கை மணிக்கட்டு ரொம்ப பருமன். ஊர்ல இருக்கிற எல்லா வெண்ணையும் இவர் வயத்துலன்னா இருக்கு. ஆனால பருமனா இருக்கிற கையே உள்ள விட முடியாது. அவ ஒண்ணு வச்சிருக்கா, எப்படியாவது இந்த பிள்ளையால கண்டுபிடிக்க முடியாத பாத்திரத்துக்கு வெண்ணையை மாத்தணும். இவர் வச்சிருக்கார். அம்மா இன்னைக்கு எந்த பாத்திரத்துல வச்சான்னு கண்டுபிடிச்சணும். இதுதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி. நாரார் உரியேற்றி நன்கமைய வைத்ததனை ஓராதவன் போல், ஒண்ணுமே தெரியாதவரை போல பாயோட பாயா படுத்துட்டு இருப்பார். யசோதை போயிட்டு வரேன், யாரும் ஒண்ணு வச்ச இடத்துல திரும்பியே பார்க்கக்கூடாது, அப்படியே படுத்துட்டு இருக்கணும், நல்லா படிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறா. ஓராதவன் போல் உறங்கி அறிவுத்து சட்டுன்னு நிமிர்ந்து பார்த்து எங்கெங்க இருக்கு எது எது வச்சிருக்காருன்னு தெரிஞ்சு விடுவார். பக்கத்து பிள்ளைய கூப்பிடுறார், உரலை கவுக்கிறார், மேலேருந்து இருக்கிற உரி எடுத்துட்டார், கீழே வைத்து கொண்டு வெண்ணையை சாப்பிட்டாச்சு, தயிரை சாப்பிட்டாச்சு. பக்கத்துல ஒரு மோர் குடம் இருந்தது. மோரை கண்டாலே ஒரு பிடிக்காது. வெண்ணையை பார்த்தால் இளம் பெண்களை கண்டா போலே, மோரை கண்டால் ஆண்களையும் வயசான பெண்களையும் கண்டா போலேன்னு ஒரு வியாக்கியானம் இருக்கு. 800 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கார். இது என்ன சுவாமி அநியாயமா எழுதியிருக்கீர்கள் என்னால் அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுங்க. ஆண்கள்னா தங்களை தாங்களே காத்து கொள்ளுவோங்கிற அகங்காரத்தோட இருப்பா. வயசான பெண்ணுன்னா தன் கணவன் காப்பான்கிற எண்ணத்தோட இருப்பா. சிறு பெண்களா இருந்தா கண்ணனே காப்பான்கிற எண்ணத்தோட இருப்பா. அதனாலதான் வெண்ணையத்தான் அவருக்கு சிறு பெண்களாட்டம் பிடிக்கும். மோர்பானையை பார்த்தார், ஓங்கி ஒரு வத விட்டார். அருகிருந்த மோரார் குடம் உருட்டி அது அப்படியே மோரா ஓடி வருது. பாயில கிடுகிடுன்னு வந்து படுத்துனுட்டார். யசோதை வர்ற சத்தம் கேட்டுது. வேகமா பாயில படுத்துட்டார். கை வச்ச இடத்துல கை, கால் வச்சிருந்த கால், தலை வச்ச இடத்துல தலை. அப்படியே யசோதை வந்து கண்டுபிடிச்சாலும் இந்த பிள்ளை பாயோட எழுந்து போய்த்தானா திருடி இருக்கணும். பாயை விட்டுட்டு எழுந்திருக்க முடியாது. பாயோட போய் திருடி இருக்கணும்னு சொல்ற அளவுக்கு படுத்துனுட்டார். பாயில மோர் வந்து நினைக்கிறது ஒண்ணும் பண்ண முடியாது. இவர் தானே உருட்டி விட்டார். அதை பார்த்து தம் பாயில படாத அளவுக்கான உருட்டி விட்டுருக்கணுமா இல்லையா? அவ்வளோலாம் சாமர்த்தியம் போறாதுன்னா அசட்டு பிள்ளை. அதனால இடிச்சுட்டார். வந்தது மோர் வந்தது. திரும்பி வந்தவ சுத்து முத்தும் பார்த்தா குறியழியாம இருக்கு. உரிக்கு குழைச்சி போடுவாளாம். இந்த அரக்கு முத்திரை வச்சு பார்த்துருக்கீங்களா? அரக்கு முத்திரை உடஞ்சிருந்தா திருடன் உள்ள போயிருந்தான்னு அர்த்தம். அதை போல ஊரிக்கு ஒரு குழைச்சி போட்டு வைப்பா. அது நகர்ந்திருந்தா வெண்ணெய் போயிடுத்துன்னு அர்த்தம். அது அப்படியே இருக்குன்னா ஆனால் வெண்ணையை காணும். இது ஒரு பெரிய முனைவர் பட்டமே அவர் வாங்கியிருக்கார். அது அப்படியே இருக்கணும், ஆனா வெண்ணெய் காணாம போயிடணும். வந்தவ கண்டுபிடிச்சிட்டா. ஆறா தான் வைத்தது காணாள், வச்சதை சுத்தி பார்த்து காணமே, வயிறடித்து இங்கு ஆறார் புகுதுவார். வயத்துல வயத்துல அடிச்சுனாலும் கண்ணன் பார்த்தா, நீ தானே வெண்ணெய் சாப்பிட்றதுக்கு பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு தபஸ் பண்ண, வெண்ணெய் சாப்பிட்றதுக்கு பிள்ளை பிறந்தா ஏன் இப்ப வயத்துல அடிச்சுக்கிறேன்னால்? வெண்ணெய் படுத்தேன்னு எனக்கு கவலை இல்லை, வெண்ணெய் இந்த சின்ன வயத்துக்குள்ள படுத்தேன்னு கவலை. உன் வயறு என்ன ஆகுமோன்னு எனக்கு கவலை, வெண்ணெய் போறதை பத்தி இல்லை. வெள்ளி மலை அளவுக்கு வெண்ணெய் இருக்கு, வா வந்து பயிரடித்து இங்கு ஆறார் புகுதுவார். இந்த இடத்துல வெண்ணெயை வச்சிருந்தேமே காணமேன்னா.
இவ்வளவுதான் அவ சொன்னது. நீ எடுத்த நீ சாப்பிட்டேலாம் அவ சொல்லவே இல்லை. வெண்ணையை வச்சிருந்தமே காணமேன்னு உடனே வந்தது கோபம். நான் தான் சாப்பிட்டேன்னு சொன்னியான்னார். இப்பதான் சொல்றேன்னு அவள். இது வரைக்கும் நான் சொல்லலை, நீ திருடலேன்னு தான் நான் நினைச்சிருந்தேன். நான் வெண்ணையை வச்சிருந்தமே காணமேன்னா உன்னையா நான் சொன்னேன். நீ உடனே எழுந்திருந்து என்னையே எப்படி கோவிச்சுக்கிறேன்னால் அப்ப நீ தான் திருடினேன்னு அர்த்தம். இங்கே வா, எல்லாரும் புகார் பண்ணச்சே போனா போறது போனா போறதுன்னு விட்டேன், இன்னைக்கு கையும் மெய்யுமா பிடிச்சுட்டேன் என்று கிட்டக்க கூப்பிட்டாள். வாரா தான் வைத்தது காணாள் வயிறடித்து இங்காரார் புகுதுவார் ஐயரிவரெல்லார் நீராமிதி செய்தீர், நீ தானே இந்த தப்பு பண்ண என்றோர் நெடுங்கையிற்றால். பக்கத்துல இருக்கிற உரலை பிடிச்சு இழுத்தா கண்ணனை தர தரன்னு உரலிடத்துல தள்ளின்னு போனான். பத்துடை அடியவர் கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தான் மலர்மகள் விரும்பும் நமரும் பெறலடிகள் மற்றொரு கடைவெண்ணை களவினில் உறவடை ஆப்புண்டு உரலினோடு இணைந்திருந்தேங்கிய எளிவே. உரலிற்கு பக்கத்துல கண்ணன் இருக்கார், இழுத்துன்னு வந்தா பெரிய தாம்பு கயிற்றெடுத்து அப்படியே கட்டி வைக்கிறார். இந்த பிள்ளையனுடைய வயத்தை கட்டுறா, இடுப்பை கட்டினா, பக்கத்துல இருக்கிற உரலை கட்டினா, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. உரலும் மேலே பருத்திருக்கும், நடுவில் சின்னதா இருக்கும், இப்படி இருக்கும். கண்ணனுக்கும் தோள் பருத்திருக்கு, எடை சிறுத்திருக்கு, பிருஷ்டம் பெருத்திருக்கு. இதுவும் கருப்பா இருக்கு, அதுவும் கருப்பா இருக்கு. ஒரே வித்தியாசம், இது அழறது அழல, இது ஓவோன்னு அழறதே கண்ணன். ஆனா அவர் அழல. தரியார்ந்த கருங்களிலே போல நின்னு தடங்கண்கள் பனிமல்கும் தன்மையான் எடுத்த கயத்தை இடுப்புல சுத்தினா துவயங்கல ஊனமபூத். ரெண்டே ரெண்டு அங்குலம் குறைச்சலா இருந்தது, முடிச்சு போட்டு இன்னொரு கயிறு எடுத்தா, திருப்பி சுத்தினா கண்ணன் கிடுகிடுன்னு வளர ஆரம்பிச்சார். இது என்ன இவ கட்டுறது நாம கட்டுப்படுறது? யாருக்குமே நாம கட்டுப்பட்டதில்லை. உலகத்தை கர்மத்தால் கட்டுப்படுத்தி நமக்கு பழக்கமே தவிர நாம் கட்டுப்பட்டதில்லை என்று நினைச்சின்னு வளர்ந்தார். கொஞ்ச நேரம் போச்சு, அவளுக்கு கை ஓய ஆரம்பிச்சது. யாரோட சண்டை போட்டேன்னா சிசுபாலனா தந்தவக்தரனா, நம்ம பெத்தவர் நமக்கு ரொம்ப வேண்டியவோ, இவரிடத்தில் அடிபட்டு சொல்லு படுறதுக்கு தானே பிறந்தோம் என்று நினைத்தவர் சட்டென்று தன்னை சுருக்கி கொண்டார். ஒரு சுத்துக்கு வராத கயத்தை வச்சு 3 சுத்து ஊத்தினான். கட்டியா எடுத்து நாரார் உரியேத்தி நன்கம வைத்தன திருட ஓராதவன் போல் உறங்கி அறிவித்து ஊரார்கள் எல்லாரும் காண உரலோடே தீராவுகிடியலாய் சிக்கன வார்த்தடிப்ப ஓங்கி கையில இருக்கிற தாம்பு கயத்தை ஓங்கினான். ஓங்கினா அவர் ஓட பார்த்தார். அப்ப சொல்றா, ஓடினே காலில் போடுவேன், கேவி கேவி அழ பார்த்தார், அழுதே வாயில போடுவேங்கிறார். என்ன இவன் நிற்கவும் விட மாட்டேங்கிறா, போகவும் விட மாட்டேங்கிறா, அழவும் விட மாட்டேங்கிறா, ரொம்ப கொடுமைக்கார அம்மாவா இருப்பா போல் இருக்கே. சரி கை கூப்புவோம். தரியார்ந்த கருங்களிலே போல நின்று தடங்கண்கள் பனிமல்கும் தன்மையான் அஞ்சு நோக்கும் அந்நோக்கும் அழுகையும் தொழுத கையும் தொல்லையின்பத் திருதி கண்டாள். கை கூப்பிட்டு தாயே என்னை விட்டுடுறையான்னு கெஞ்சற பார்வையில கேட்டாராம். ஓ பிள்ளை திருந்தராம் போல் இருக்கு, கையெல்லாம் கூப்பிட்றான், மன்னிப்பு கேட்கறான்னு இவரா நிச்சயம் கேட்க மாட்டார். வெட்கமும் கிடையாது, சூடு சொரணையும் கிடையாது. பின்ன எது கை கூப்பினார்னால், இந்த நிமிஷம் கண்ணன் கட்டுப்பட்டான்ங்கிறத பார்க்கறதுக்கு ஊர்ல இருக்கிற 5 லட்சம் பெண்களும் ஒரு இடத்துல திரண்டுட்டா. கண்ணனுக்கு ரொம்ப திருப்தி. இவ ஒவ்வொத்தியா நான் போய் பார்க்கணும்னா 2 வருஷம் ஆகும். நல்ல வேளை ஒரே நிமிஷத்துல எல்லாரையும் கொண்டு வந்து ஒரே இடத்துல நிறுத்தினியோ இல்லையோ தாயே நன்றி அப்படிங்கிறதுக்காக கை கூப்பியிருக்கார். கையில தாம்பு கயிற்சி எடுக்க தாம்பு பண்ண பாக்கியம், மற்ற எந்த கயிற்றுக்கும் இல்லாத பாக்கியம். கண்ணனுடைய எடையை தொட்டு 3 தடவை அப்படி சுத்தியதுனாலே தாமோதரன்ற பேர் வந்தது. தாமத்தாலே கட்டினாள்னா அவ தாமத்தாலே கட்டினா, தாம்நாத தாம பரிணாம ஜுஷா பபந்த பிரேம்னா, பிரேமத்தாலே கட்டினாலே தவிர தாமத்தாலே கட்டவில்லை. அந்நியகோபகிருக கவமுஷம் யசோதா குருவி துவதியம் அவமானம் அமிர்ஷ்யமானா. தன்னுடைய வீட்டு வெண்ணையை திருடிருந்தா கூட கவலைப்பட மாட்டா. புறத்தியார் வீட்டு வெண்ணையை சாப்பிட்டு பேரை கொடுத்துட்டியே கண்ணா, எவ்வளவோ வெண்ணெய் வச்சிருக்கேன், அதை சாப்பிடக்கூடாதோ? நம்ம வீட்டு பிள்ளையே ஆறான சித்தி வீட்டுக்கு அத்தை வீட்டுக்குன்னு கொண்டு போயிருப்போம். பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்தா சாப்பிடாது. அந்த வீட்டுக்கு போனோடனே நேத்தி தோசை ஒன்று வச்சுருந்துருப்போம். அதுலேருந்து பாதி கொடுக்கச்சே சாப்பிட்டுட்டு அம்மா சொல்லிட்டே இருப்போம், அவனுக்கு தோசையே பிடிக்காதுன்னுவோம், இன்னொரு அரை கொடுன்னு. அப்போ அவன் நினச்சி போய் சோறே போடலை போல் இருக்கு, அதனால தான் பிள்ளை இப்படி வந்த வீட்டிலலாம் கேட்கறதுன்னு. அதுதான் இவளுக்கு கவலை. நம்ம வீட்டு வெண்ணையை தேடினா சாப்பிடல, புறத்தியார் வீட்டு வெண்ணையை சாப்பிட்டானே. கையில் இருக்கிற தாம்பு கயத்தை எடுத்து அடிக்க போக கட்டுப்பட்ட ஒரு ஆனை கண்லேருந்து ஜலமாக கொட்டும். ஆனை நின்றுக்குச்சே இப்படி ஜலம் வரும். அதை மாதிரி கண்ணனும் ஆனையாட்ட பெருசா இருக்கார். கண்ணில் மை தீட்டின்னு இருக்கார். அந்த மையம் வழிஞ்சு ஓடி வர்றது. அவரே கருப்பு, மை வேற வழியறது, கருப்புல கருப்பு. இப்படி நின்றுட்டு இருக்கிறத சேவிக்கிறதுக்கு சொல்லவா, அடிக்கிறதுக்கு சொல்லவா, எப்படித்தான் அவளுக்கு மனசு போச்சோ தெரியல. ஊரார்கள் எல்லாரும் காண உரலோடே தீரா வெகுளியலாய் சிக்கனவார் தடிப்ப ஆறாவயித்தினோடு ஆத்தாதான் எதி சக்னோஷி கச்சத்வம் அதி சஞ்சல செட்டித நாபகச்சன்னு நதிஷ்டன்னு மித்யா கோபா சபதி நயனே மீளையன் விஸ்வகோப்தா என்று கோபால விம்சதியிலே சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார். அப்படி காலை தூக்கினார். எழுகு நிலையும் எழில்கொள் தாம்பு கொண்டடிப்பதற்கு எழுகு நிலையும் அழுகையும் அஞ்சு நோக்கும். ஓடன்னு போய் ஒரு காலை தூக்கின்ற கண்ணன் விக்கிரகம் சேவிச்சிருக்கீங்களா? கையில வெண்ணெய் வச்சிருப்பார், ஒரு காலை தூக்கின்னு இருப்பார். எங்கன்னா ஓட பார்த்தாராம், காலில் போடுவேங்கிறா. ஓன்னு அழ பார்த்தாராம், கையில போடுவேன் வாயில போடுவேங்கிறா. சரி, கையில இருக்கிற எழில்கொள் தாம்பு கொண்டு அடிப்பதற்கு தாம்பு எடுத்து அடிக்க ஆரம்பிச்சே ஓ ஓன்னு அழுதாராம். அடிக்கவே இல்லை, அதுக்குள்ள ஏன் அழறேன்னா? அடிச்சப்புறம் அழுது என்ன பிரயோஜனம்? முன்னாடியாவது அழுதுருவோம், முன்னாடி அழுதாதாவது நிறுத்திரியா பார்ப்போம். இப்படி அவள் அழ, அவளும் அடிக்க, அவனும் அழ, அப்படியே கட்டி வச்சுட்டு அவ அடுத்த வேலையை பார்க்க போயிட்டா. இவர் அழு அழுன்னு அழுதுன்னு நிற்கிறார். நந்தகோபாலன் வந்தார். என்ன நடந்தது? வீட்டில் ஒரே சம்பிரமமா இருக்கே, ஏது பிள்ளை அழுதுன்னு நிற்கிறார்? கிட்டக்கு வந்து, கண்ணா எதனால் அழற, என்ன தப்பாச்சுன்னார். அதுதான் என்னன்னு தெரியாம நான் அழுதுன்னு இருக்கேன். இவ ஏன் அடிச்சா ஏன் கட்டி வச்சிருக்காருன்னே தெரியல. நீர் வந்து வழக்கு விசாரணை பண்ணும்.
நீர் எப்ப வருவீன்னு தான் காத்திருந்தேன். வேண்டாம் வேண்டாம், வாசல்ல போ, பல விற்கிறேன், நீ நாகப்பழக்காரி விற்கிறதுக்கு வந்திருக்கா, கூட நிறைய நாகப்பழம் வச்சிருக்கா, உனக்கு தான் கொடுப்பேங்கிறா, உள்ள போ, நான் அவுத்து விடுறேன். என்னமோ தெரியாத்தனமா யசோதை தப்பு பண்ணியிருக்கா. உள்ள போய் நிறையா கை நிறையா நெல் எடுத்துக்கோ, வாசல்ல இருக்கிறவள்கிட்ட போய் கொடு, அவனுக்கு நாகப்பழம் கொடுப்போம், சந்தோஷமா சாப்பிடு. உள்ள ஓடினார், கையில நெல் எடுத்திருந்தார், கொண்டு வந்து அவருடைய கூடையில மொத்த நெல்லையும் கொட்டினார். நாகப்பழக்காரி கொடு, நாகப்பழம் கொடு, எவ்வளவு தருவேன்னார். நீ கொடுக்க வேண்டியதை கொடுத்தா நான் நாகப்பழம் தரேன்னா. என்ன வேணுதான் நெல் கொடுத்துருக்கேனே, 10 படி பால் தரட்டுமா, வாழைப்பழம் தரட்டுமா? அதெல்லாம் கிடையாது, மோட்சம் கொடுக்கறதா இருந்தால் நாகப்பழம் தரேன்னா. நான் மோட்சம் கொடுப்பேன்னு உனக்கு எப்படி தெரியும்? கையை எப்படி போட்டியே, இந்த கையில சக்கர ரேகை, இந்த கையில சங்கர ரேகையை பார்த்துட்டேன், நீ தான் பரபிரம்மங்கிறது தெரிஞ்சுது, எனக்கு கொடுன்னார். நாகப்பழம் வாங்க மோட்சம் கொடுத்து இது வரைக்கும் நான் வாங்கினதில்லை. சரி, அதுதான் கேட்குறேன், ரொம்ப விலை மதிப்பில்லாதது போல் இருக்கு நாகப்பழம். அதனால தான் மோட்சம் கொடுக்கு வாங்குற அளவுக்கு ரொம்ப விலைவாசி ஏறி போச்சு சுவாமி. மற்றதெல்லாம் போச்சுன்னா மோட்சம் கொடுத்து நாகப்பழம் வாங்குவாளா? கொடுத்துட்டார். அப்போது alwaragal சொன்னது, யாதுமோர் நிலைமை என்னனா அறிவரி எம்பெருமான், யாதுமோர் நிலைமை என்னனா அறிவழி எம்பெருமான். பிரம்மாவுக்கு கூட யாரிவன்னு தெரியாமல் போகலாம், ஆனால் ஒரு நாகப்பழக்காரி இவனை இன்னார்னு தெரிந்து கொண்டு முக்தி பெற்றாள் என்பது கிருஷ்ணனான பாலகிருஷ்ணனுடைய சேட்டிதம். மேற்கொண்டு சொல்ல வேண்டிய ஆச்சரியமான சில சரித்திரங்கள் முடிந்தது. கம்சனை வதம் பண்ணினார். அதற்கப்புறம் துவாரகா நிர்மாணம் பண்ணணும். குறுக்க மதுராப்பட்டினத்துக்கு திரும்பி வந்தார். அங்கு ஆண்டிருந்த போது அடிக்கடி யவனேஸ்வரர்கள்லாம் வந்து தொல்லை கொடுக்க, இல்லை நாம துவாரகைக்கு போவோம்னு அண்ணாவிடத்துல சொன்னார். 120 யோஜனை தூரத்துக்கு பெரிய அரண்மனை கட்டினார். மேற்கு சமுத்திரத்திலே இருந்து வந்தார். அப்போது விதர்ப தேசத்தில் பீஷ்மகன்கிற ராஜா அவனுடைய குமாரத்தி ருக்மிணி தேவி இருந்து கண்ணனையே நினைத்தாள். அவனையே கல்யாணம் பண்ணிக்கொள்ள ஆசைப்பட்டாள். கண்ணாலம் கோடித்து கன்னிதன்னை கைப்பிடிப்பான், திண்ணார்ந்திருந்த சிசுபாலன் தேடறிந்து அண்ணாந்திருக்கவே ஆங்கவளை கைப்பிடித்த பெண்ணாளன் பேணுமோர் பெரும் அரங்கமே ஆழ்வார் பாசுரத்தின்படி கண்ணன் ஒரு ராத்திரி பொழுதுக்குள்ளாக விதர்ப தேசத்துக்கு வந்தார். ருக்மிணி பிராட்டிய திருக்கல்யாணம் பண்ணிக்கொண்டார். அவளும் அவனுமான சேர்த்தியில் இன்று வரை ரட்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது சரித்திரம்.